கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா ஐம்பத்தி ஐந்து ஒன்று. ஓ தாகமாக இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் தண்ணீர் அண்டைக்கு வாருங்கள். பணம் இல்லாதவர்களே, நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள். நீங்கள் வந்து பணமும் இன்றி விலையும் இன்றி திராட்சரசமும் பாலும் கொள்ளுங்கள். அல்லேலூயா. வேதத்தில் அநேக அழைப்புகளை குறித்து பார்க்கிறோம். சீஷர்களை பார்த்து அழைக்கிறார், என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனுஷர் பிடிக்கலாக்குவேன் சொல்லி. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் சொல்லி. இளைப்பாறுதல் கொடுக்க முடியாத, பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு அழைப்பு இங்கே பார்க்குறோம். ஓ தாகமாக இருக்கிறவர்களே, தாகமாக இருக்கிறவர்களுக்கு தாகத்தை தீர்ப்பதற்காக இலவசமான தண்ணீரை கொடுப்பதற்காக அழைப்பு கொடுக்கிறார். கூப்பிடுறார், ஓ தாகமாக இருக்கிறவங்க எல்லாரும் வந்து என்ன பண்ணுங்க, பணம் இல்லாதவர்களே வந்து வாங்கி சாப்பிடுங்க, பணமும் இன்றி விலையும் இன்றி இலவசமாக வாங்கி சாப்பிடுங்க. நம்முடைய ஆண்டவர் ரட்சிப்பு இலவசம், ஜீவ தண்ணீர் இலவசம். இங்க யோவான் நான்காம் அதிகாரத்துல வாசிக்கும் போது சமாரிய ஸ்திரீயோடு சம்பாஷிக்கிறார். சமாரிய ஸ்திரீகிட்ட தண்ணி கேட்கிறாரு. நம்ம சொல்றாங்க, நான் சமாரிய ஜாதி, நீங்க யூதனா இருக்க, என் என்னிடத்துல தாகத்துக்கு எப்படி தண்ணி கேட்கலாம்? பேசிட்டு வரும்போது நீ கொடுக்குற தண்ணி குடிச்சா தாகம் உண்டாகும், நான் கொடுக்குற தண்ணி நீ குடிச்சுன்னா ஒரு காலம் தாகம் உண்டாகாது. ஜீவ தண்ணீரை பற்றி அங்கேயும் பேசுறார். ஆகவே இன்னைக்கு அநேகர் ஜீவ தண்ணீரை பற்றி அக்கறை இல்லாதவர்களாக இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அக்கறை இல்லாத மக்களுக்கு நம்ம சொல்லணும், ஜீவ தண்ணீரை இலவசமாக பெற்றுக்கொள்ள முடியாது. ஜீவ தண்ணீரை கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவை அவர்களுக்கு நம்ம அறிவிக்கிறவர்களாக இருக்கணும். ஆகவே இந்த வசனத்தில் நாம் கற்றுக்கொள்கிற சத்தியம், கொடுக்கிற அழைப்பை நாம் உதாசீனப்படுத்தாதபடிக்கு இந்த அழைப்பை ஏற்று நம்ம செயல்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. நீர் கொடுக்கிற அந்த இலவசமான அழைப்பு, இலவசமான தண்ணீர் நீங்கள் நிறைய பேர் ஆண்டவரே உதாசீனப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவர்கள் மனம் திரும்படியாய் கர்த்தர் கிருபை இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சிகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.